இறை வார்த்தையின்படி வாழ விரும்பும் அன்பு சகோதரங்களே, உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உரித்தாகுக. இறை மக்களாகிய நாங்கள் மறை நதி ஒளிப்பதிவு கூடாக இறைவார்த்தை பகிர்வை உங்களுக்கு வழங்க வந்திருக்கின்றோம். இப்பகிர்வை நாங்கள் நல்ல முறையில் செய்ய இறைவனின் ஆவி எங்கள் மேல் இறங்க பாடி செபிப்போம்.
ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வாரம் இறங்கி வாரம் எங்கள்
இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இப்போ வாரம் இறங்கி வாரம் எங்கள் மத்தியிலே.
வார்த்தையானவரே, அன்பின் வார்த்தையானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
வார்த்தையானவரே, அன்பின் வார்த்தையானவரே, இப்போ வாரம் இறங்கி வாரம் எங்கள்
இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இப்போ வாரம் இறங்கி வாரம் எங்கள் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பேராலே
ஆமென். நற்செய்தி வாசகத்தின் முன் ஆரம்ப ஜெபம். இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, உமது தூய ஆவியால் என்னை தூய்மைப்படுத்தும். நான் உமது வார்த்தையை வாசிக்கும் பொழுது உமது குரல் என்னிலிருந்து ஒலிப்பதை நான் கேட்கும்படி செய்யும். உமது நற்செய்தியை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு தாரும். உமது வார்த்தை எனது உள்ளத்துக்கு மகிழ்ச்சியாகவும் எனது பாதங்களுக்கும் ஒளியாகவும் இருக்கச் செய்யும். எனது வாழ்க்கையை நமது வார்த்தையின் மேல் கட்டியெழுப்ப எனக்கு பலத்தை தாரும். நான் உமது வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கும் வரத்தில் நான் களிப்படைய செய்யும். நீர் பேசும் ஆண்டவரே, உம் பணியாளன் கேட்கிறேன். நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, உம்மை போற்றுகின்றேன். ஆமேன்.
இன்று பாஸ்கா காலத்தின் ஏழாம் ஞாயிறு, ஆண்டவரின் விண்ணேற்பு பெருவிழா. வாசகங்கள். முதலாவது வாசகம் திருத்தூதர் பணி முதலாம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை. இரண்டாவது வாசகம் எபேசியருக்கு திருமுகம் நான்காம் அதிகாரம் ஒன்று தொடக்கம் பதிமூன்று வரை.
மார்க் நற்செய்தி பதினாறாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து இருபது வரை.
முதல் வாசகம் திருத்தூதர் பணிகள் அதிகாரம் ஒன்று, இறை வசனங்கள் ஒன்றிலிருந்து பதினொன்று முடிய. தெயோபில் அவர்களே, இயேசுதாம் தேர்ந்து கொண்ட திருத்தூதர்களுக்கு அவர்கள் தூய ஆவியின் துணையோடு செய்ய வேண்டியவற்றை குறிப்பிட்டு அறிவித்த பின் முன்னேற்றம் அடைந்தார். முன்னேற்றமடைந்த நாள் வரை அவர் செய்தவை கற்பித்தவை யாவற்றையும் குறித்து எனது முதல் நூலில் நான் எழுதியிருந்தேன். இயேசு துன்புற்று இறந்த பின்பு நாற்பது நாட்களாக அவர்களுக்கு தோன்றி இறையாட்சியை பற்றி கற்பித்தார். பல தெளிவான சான்றிதழ்களால் தாம் உயிரோடு இருப்பதை காண்பித்தார். அவர்களோடு சேர்ந்து உண்ணும்போது அவர்களிடம், நீங்கள் எருசலேமை விட்டு நீங்க வேண்டாம், என்னிடமிருந்து கேட்டறிந்து தந்தையின் வாக்குறுதியை நிறைவேற்ற காத்திருங்கள். யோவான் தண்ணீரினால் திருமுழுக்கு கொடுத்தார், நீங்களோ இன்னும் சில நாட்களில் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்றார். பின்பு அங்கே கூடியிருந்தவர்கள் ஆண்டவரிடம் அவரிடம், ஆண்டவரே, இஸ்ராயலுக்கு ஆட்சியுரிமை மீண்டும் பெற்றுத்தரும் காலம் இதுதானோ என்று கேட்டார். அதற்கு அவர், என் தந்தையின் அதிகாரத்தால் குறித்து வைத்துள்ள நேரங்களையும் காலங்களையும் அறிவது உங்களுக்கு உரியது அல்ல. ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரையும் எனக்கு சாட்சியாக இருப்பீர்கள் என்றார். இவற்றை சொன்ன பின்பு அவர் கண்கள் முன்பே அவர் மேலே எடுத்துச் செல்லப்பட்டார். மேகம் ஒன்று அவரை எடுத்துச் சென்றது. அவர்கள் பார்வையிலிருந்து மறைந்து விட்டது. அவர்கள் செல்லும் போது அவர்களுக்கு வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அப்போது வெண்ணுடை அணிந்த இருவர் தோன்றி, கலிலேயரே, நீங்களேன் வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டே நிற்கிறீர்கள்? இந்த இயேசு உங்களிடமிருந்து முன்னேற்றம் அடைந்ததை கண்டீர்கள் அல்லவா? அவ்வாறே அவர் மீண்டும் வருவார் என்றார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இயேசு விண்ணேற்றமடை முன்னர் சீடர்களுக்குத்தான் உயிர்த்தெழுந்ததற்கான சான்றிதழ்களை தெளிவாக கூறியதுடன் தற்போது உயிரோடு இருப்பதையும் நிரூபிக்கின்றார். என்னிடமிருந்து அறிந்து கொண்டவற்றை மக்களுக்கு கூறுங்கள். கடவுளின் வாக்குறுதியை நிறைவேற்ற காத்திருங்கள். தூய ஆவியின் திருமுழுக்கை பெற்று மேலும் வல்லமை பெறுவீர்கள். கிறிஸ்துவுடன் இணைந்து அவரது பிள்ளைகளாகி அவராகவே மாறுவீர்கள். உலகின் கடை எல்லை வரைக்கும் நற்செய்தியை பரப்புங்கள் என்று கூறினார். இயேசு சீடர்கள் முன்னிலையிலேயே விண்ணகம் செல்கின்றார். அவர் விண்ணுலகம் சென்றாலும் மீண்டும் வருவார் என்று வானதூதர்கள் கூறுகின்றனர். இது கிறிஸ்து கூறியவற்றினை நிரூபிக்கின்றது. இஸ்ரேலின் விடுதலை பற்றிய விடயத்தில் அவர்கள் கிறிஸ்துவை உலகியல் மெசியாவாக பார்க்கின்றார்கள். ஆனால் இயேசுவோ விண்ணரசு பற்றியே கூறியுள்ளார்.
இரண்டாம் வாசகம் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. அதிகாரம் நாலு, வசனங்கள் ஒன்று துவக்கம் பதிமூன்று வரை. ஆதலால் ஆண்டவர் பொருட்டு கைதியாயிருக்கும் நான் உங்களை கெஞ்சி கேட்கிறேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட அழைப்புக்கேற்ப வாழுங்கள். முழு மனத்தாழ்மையோடும் கனிவோடும் பொறுமையோடும் ஒருவரையொருவர் அன்புடன் தாங்கி அமைதியுடன் அமைதியுடன் இணைந்து வாழ்ந்து தூய ஆவி அருளும் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ள முழு முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரே ஒரே எதிர்நோக்கு கொண்டு வாழ அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரே எதிர்நோக்கு இருப்பது போல் உடலும் ஒன்றே, தூய ஆவியும் ஒன்றே. அவ்வாறே ஆண்டவர் ஒருவரே, நாம் கொண்டுள்ள நம்பிக்கை ஒன்றே, திருமுழுக்கு ஒன்றே. எல்லாருக்கும் கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே. அவர் எல்லாவற்றையும் எல்லாருக்கும் மேலானவர், எல்லாருக்கும் மூலமாகவும் செயலாற்றுபவர், எல்லாருக்குள்ளும் இருப்பவர். கிறிஸ்து கொடுக்க விரும்பும் அளவுக்கேற்ப நாம் ஒவ்வொருவருக்கும் அருள் அளிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் தான் அவர் உயரே ஏறிச் சென்றார். அப்போது சிறைப்பட்ட கைதிகளை இழுத்துச் சென்றார், மனிதருக்கு பரிசுகளை வழங்கினார் என்று மறைநூல் கூறுகிறது. ஏறிச் சென்றார் என்பதனால் அதன் முன்பு மண்ணுலகின் கீழான பகுதிகளுக்கு அவர் இறங்கினார் என்று விளங்குகிறது அல்லவா? கீழே இறங்கியவர் தான் எங்கும் நிலைத்திருக்கும் நிறைந்திருக்கும்படி எல்லா வானுலகங்களுக்கும் மேலாக ஏறிச் சென்றவர். அவரே அவரே சிலரை திரு திருத்தூதராகவும், சிலரை இறைவாக்கினராகவும், வேறு சிலரை நற்செய்தியாளர்களாகவும், ஆயர்களாகவும், போதகர்களாகவும் ஏற்படுத்தினார். திருத்தொண்டாற்ற இறைமக்களை ஆயத்தப்படுத்தவும் கிறிஸ்துவின் உடலை கட்டியெழுப்பவும் இவர்களை அவர் ஏற்படுத்தினார். அதனால் நாம் எல்லாரும் இறை மக் மகனை பற்றிய அறிவிலும் நம்பிக்கையிலும் ஒருமைப்பாட்டை அடைவோம். கிறிஸ்துவுடன் காணப்பட்ட நிறைவை பெறுமளவுக்கு நாம் முதிர்ச்சி அடைவோம்.
பவுல் அவர்கள் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து இந்த வாசகம் வாசிக்கப்பட்டது. இந்த எபேசியருக்கு எழுதிய ஆகமத்தில் ஆழமான கிறிஸ்தவ தத்துவங்கள் அடங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு எபேசியர்கள் உண்மையான தத்துவத்தை புரியாது அல்லல் பட்டிருக்கிறார்கள் என்பது ஓரளவு உண்மை. அது மட்டுமல்லாமல் விசுவாசத்தை முற்றும் அறியாதவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. ஆனால் பவுல் விரும்புகிறார், அவர்கள் இன்னும் விசுவாசத்தில் ஆழப்படுத்தப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். இதனால் இதை பல விடயங்களை எபேசியருக்கு சொல்கிறார். இது நமக்கும் பொருந்தும். அவர் விரும்புவது என்னவென்றால், கிறிஸ்துவின் வருகையின் பின்பு மக்கள் புது வாழ்வு வாழ வேண்டும் என்பதாகும். அந்த புது வாழ்வு வாழ்வதற்கு அவன் ஒரு மனிதன் ஒரு பூரணமான இறைவனாக, இறைவனின் படைப்பாக மாறுவதற்கு சில காரியங்கள் முக்கியமாக, அம்சங்கள் முக்கியமாக இருக்கின்றன. ஒற்றுமை, பணிவு, கனிவு, பொறுமை, அன்பு. அது மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் அன்புடன் தாங்குவது, அதனால் கிடைக்கிற அமைதியை பற்றி இங்கு பேசுகிறார். இயேசு முப்பத்தி மூன்று வருடங்கள் இங்கு வாழ்ந்து நமக்காக தம் உயிரையும் தந்து விண்ணகம் செல்ல இருக்கிறார்.
அவரது போதனைகளின் பணி தொடர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். இதனால் அவர் தூயாவியினால் இந்த பணிக்கு தேவைப்படுகின்ற ஆட்களை ஆட்களுக்கு தூயாவியால் கொடை கொடைகளை அளிக்கிறார். அதிலே ஆசிரியர், நற்செய்தியாளர், இறைவாக்கினர், ஆயர்கள், போதகர்கள் என்று பலருக்கு இந்த பணி மூலம் அவர் இந்த தன்னுடைய திருப்பணியை செய்ய விரும்புகிறார். அது மட்டுமல்ல, மக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய என்னவென்றால், ஒரே கடவுள், ஒரே திருமுழுக்கு, கடவுளும் தந்தையுமானவர் ஒருவரே என்று அந்த ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். நாமும் அவர் பேரால் ஒன்றுபடுவோம். அவரால் தரப்பட்ட அந்த அவருடைய விரும்பிய பணியை நாமும் தொடர்வோம்.
இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர். நம்பிக்கையற்றோரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணம் அடைவர் என்று கூறினார். இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றம் அடைந்து கடவுளின் வலப்புறம் அமைந்தார். அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அரும் அடையாளங்களால் அவருடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை சீடர்கள் நம்பவில்லை. இதனால் இயேசு சீடர்களிடமே நேரில் சென்றார். அவர்களுடன் உண உணவருந்தினார். அவர்களுடன் பழகி அவர்களுக்கு தான் தான் உண்மையான இயேசு, தான் உயிர்த்தெழுந்ததை நிரூபித்தார். நம்பிக்கையை பற்றி அவர்களுக்கு விளக்கம் அளித்தார். நம்பிக்கை இல்லாமல் எந்த விஷயத்தையும் நல்ல முறையில் செய்ய முடியாது. எனவே நம்பிக்கை இருந்தால்தான் எங்களுக்கு எதிர்காலம், நமது செயல்பாடுகள் நன்றாக இருக்கும். நம்பிக்கை கொண்ட எங்களுக்கு தூயாவியர் எங்கள் மேல் இறங்கியுள்ளார். அவரது உதவியும் எங்களுக்கு கிடைக்கின்றது. எங்களுக்கு மேலதிகமான பலன்கள் கிடைக்கின்றது, தைரியமும் கிடைக்கின்றது, வல்லமைகளும் கிடைத்துள்ளது. உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று கூறுகின்றார். அது இயேசு செய்த முதலாவது நற்செய்தி போர் பிரகடனம். அது அந்த வித்து ஊன்றப்பட்டது. அது உலகெங்கும் பறந்தது. அவரது சீடர்களால் எந்த ஊருக்கு சென்றார்களோ அந்த ஊரில் அந்த கலாச்சாரத்தின்படி அவர்களுக்கு அந்த நற்செய்தி பரப்பப்பட்டது. உலகெங்கும் பறந்து பறந்து அனைத்து சூழல்களிலும் அனைத்து வழிகளிலும் நற்செய்தி அவரது சீடர்களால் பரப்பப்படுகின்றது.
விண்ணகம் சென்ற போதும் அங்கிருந்தும் தேவையான உதவிகளை இயேசு அவர்களுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார். உலக மக்கள் தொகை தொகையில் முப்பத்தொன்று ரெண்டு வீதமானோர் இன்று கிறிஸ்தவர்களாக உள்ளனர். இது இந்த சீடர்களுக்கு கொடுத்த நம்பி கொடுத்த பொறுப்பை அவர்கள் சிறப்பாக செய்தார்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாகும்.
இன்று நாங்கள் வாசித்த மூன்று வாசகங்கள், இதனூடாக கடவுளுடைய மாபெரும் திட்டம் என்ன என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்துவிலே எல்லாரும் ஒன்றாக வேண்டும். இதுவே கடவுளுடைய மாபெரும் திட்டம். இதற்காகவே அவர் தம் மகனை அனுப்பினார். ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே அவர் வந்து வாழ்ந்து உயிர்த்தெழுந்து நாற்பது நாட்கள் சீடர்களுக்கு தன்னை காண்பித்து கடவுளுடைய மாபெரும் திட்டம் கிறிஸ்துவிலே எல்லாரும் ஒன்றாக வேண்டும் என்பது. எந்த மாபெரும் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக ஆண்டவர் இயேசு தம்முடைய விண்ணேற்பு நேரத்தில் தம்முடைய சீடர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார். இந்த திட்டம் நிறைவேற தூய ஆவியானவர் உங்களுக்கு தேவை. ஆகவே அவர் முன்னேற்பு அடைந்த பொழுது தம்முடைய சீடர்களை ஒன்று கூடி அன்னமரியாளோடு செபிக்கும்படியாக வேண்டுகிறார். காத்திருங்கள், நான் முன்னேற்பு சென்று தூய ஆவியை உங்களுக்கு அனுப்புவேன், பத்து நாட்கள் நீங்கள் செபியுங்கள் என்று சொல்லி அவர்களை செபிக்க காத்திருக்க செய்கின்றார். அவர்களும் காத்திருந்து செபிக்கிற பொழுது ஆவியானவருடைய கொடைகள் கனிகள் வழங்கப்படுகின்றன. அதை அவர்கள் பெற்றவர்கள் உலகெங்கும் சென்று இந்த செய்தியை போதிக்க வேண்டுமென்றும் அதை வாழ்ந்து காட்ட வேண்டுமென்றும் அவர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் அப்படி வாழ்வதற்கு தம்முடைய சீடர்களை தெரிந்தெடுத்தவர் ஆதி கிறிஸ்தவர்கள் அதை வாழ்ந்து காட்டினார்கள். அவர்களும் ஆவியானவருடைய அன்பு கனிகளை பிறப்பித்தவர்களாக தங்களுடைய வாழ்க்கையிலே சொல்லிலும் செயலிலும் நடத்தையிலும் வாழ்ந்தார்கள்.
அப்படி வாழ இன்று நாங்கள் அழைக்கப்படுகிறோம். நாங்களும் அந்த கிறிஸ்துவுக்குள் ஒன்றாகி அவரோடு ஒன்றிணைந்தவர்களாக செய்தியை உலகம் பூராவும் பரப்ப அழைக்கப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு தரம் திருமுழுக்கு வழியாக இந்த அழைப்பை பெற்றிருக்கின்றோம். அந்த அழைப்பை ஏற்று செய்வதற்குரிய பணிகள் பலவிதம். அத்தகைய பணிகளுக்கு எங்களைத்தான் தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுத்துக்கு தெரிந்தெடுத்து அதற்கு வேண்டிய அருள்வளங்களையும் பொழிந்து செயலாற்ற பணிக்கிறார். ஆகவே நாங்களும் துணியோடு தூயாவியை பெற ஆயத்தமாக இருக்கிற எங்களுக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு நாங்களும் ஒன்றிணைந்தவர்களாக செயல்படுவோம். ஆகவே இந்த அழைப்புக்கு ஏற்ப நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? இயேசுநாதர் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இந்த இறை வார்த்தையை கேட்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் ஒவ்வொரு தரம் இப்பொழுது வெளிப்படுத்த இருக்கின்றோம். அது ஆண்டவருடைய அழைப்பை உணர்ந்து நாங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை இப்பொழுது வெளிப்படுத்துவோம்.
விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியான் என்று சொல்லப்படுகிறது. என்னை பொறுத்தவரையில் CATHOLIC திருச்சபையில் பல சபைகளிலே என்னை கடமை கடமையாற்ற எனக்கு இடம் கிடைத்தது, சந்தர்ப்பம் வாய்த்தது. அப்பொழுது நான் விவிலியத்தை நன்றாக படிக்க முயற்சித்தேன். ஆங்கில அறிவும் எனக்கு கிட்டியதால் ஆங்கில நூல்களையும் படித்தேன். உதாரணமாக கால் அடாம் போன்ற அறிஞர்களின் நூல்களையும் படித்தேன். அதனால் என்ன என்னுள் தோன்றியது என்னவென்றால், இங்கு இந்த பகிர்வுக்கு வரக்கூடிய காரணம் காரணமே அதுதான். இந்த விவிலிய பகிர்வுக்கு என்னை கொண்டு வந்ததே அதுதான். நாங்கள் வழமையாக நண்பர்கள் அனைவரும் செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு வீட்டிலே கூடி இந்த விவிலியத்தை பகிர்ந்து கொள்வோம். அறியாத விடயங்களை நாங்கள் பகிர்ந்து ஒவ்வொரு இடத்திலிருந்து தெரிந்து கொள்வோம். இதே போன்று நான் செல்லும் இடங்களெல்லாம் இந்த மறை நூலை பற்றி, கிறிஸ்துவின் கட்டளைகளை பற்றி, வார்த்தைகளை பற்றி மற்றவருடன் பகிர்ந்து கொள்கிறேன். சிலர் விளக்கம் தெரியாதவர்களுக்கு நான் விளக்கத்தை கொடுத்துக் கொள்கிறேன். இதை நான் என்னுடைய முக்கிய நோக்கமாக நான் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் நம்மவர்களில் பலர் வாசகங்களை தேடும் பொழுது அதற்கு மணி நேரக்கணக்காக எடுக்கிறார்கள். உதாரணமாக சொல்ல போனால், திருப்பாடல்களை பார்க்கும் பொழுது விவிலியத்தை இரண்டாக நாங்கள் பிரிக்கும் பொழுது நடுவில் விவிலியம் திருப்பாடல்கள் வருகிறது. ஆகவே இதை போல பல விடயங்கள் நாங்கள் விவிலியத்தை பற்றி அறிய வேண்டியதாக இருக்கிறோம். அப்பொழுதுதான் நாங்கள் உண்மையான கிறிஸ்துவை அறிவோம். அப்பொழுதுதான் உண்மையான கிறிஸ்தவர்களாக மாறுவோம். மற்றவர்களுக்கும் கிறிஸ்துவின் பணியை தொடர்ந்து செல்வோம். ஆகவே எனது நோக்கம் என்னவென்றால், என் நான் அறிந்தவற்றை மக மற்றவருடன் பகிர்ந்து அன்பு ஒற்றுமை இந்த உலகத்தில் நிலைநாட்டுவது என்பது முயற்சிக்கிறேன் என்பது என்னுடைய கருத்து.
ஒரு பக்தி சபையின் உறுப்பினராக நான் மருத்துவமனை சென்று நோயாளிகளை தரிசித்து அவர்களுடைய நிலைமைகளை அறி அறிந்து அவர்களுள் கிறிஸ்தவர்களாக கத்தோலிக்கர்களாக இருப்பவர்களை அடையாளம் கண்டு அதை பட்டியலிட்டு ஒரு குருவானவரிடம் கொடுப்பேன். அவர் அவர்களுக்கு ஞாயிறு தினங்களில் நற் நற்கருணை வழங்குவார். அத்தோடு அந்த குருவானவர் நான் கொடுத்த பட்டியலின்படி பிற மதத்தவர்களையும் பார்ப்பார், அவர்களுக்கும் ஆறுதல் கூறுவார். இதனால் இயேசுவின் பெயர் இயேசுவின் பெயரால் அவர் கூறும் ஆறுதல் அவர்களுக்கு ஒரு உடலுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது. தங்களை கவனிப்பார் யாரும் இல்லையே என்று எண்ணுபவர்களை இயேசுவின் பெயர் எமது பா குருவானவரும் நானும் சென்று பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கின்றது. இது எனக்கும் மன நிம்மதியை கொடுக்கின்றது.
ரெண்டு வருடங்களுக்கு முன்பு எனது பங்கில் புதிய பக்தி சபை ஒன்று உருவாகிய போது அதில் இணைந்து கொண்டேன். இப்பக்தி சபையில் இணைந்ததன் மூலம் எனது பங்கில் பல்வேறு செயற்பாடுகளில் பங்கேற்கக்கூடியதாக இருந்தது. அதில் ஒன்றை குறிப்பிடும்போது, வாராந்தம் சபை உறுப்பினர்கள் ஒரு இடத்தில் ஒன்று கூடி ஞாயிற்றுக்கிழமை வாசகங்களுக்கான இறைவார்த்தையை பகிர்வதாகும். இது கிறிஸ்தவ வாழ்வை விசுவாசத்துடன் வாழ உதவி புரிந்தது. இச்செயற்பாட்டுக்கு ஆன்மீக குருக்களும் குருக்களும் எம்மை வழிப்படுத்தியிருக்கிறார்கள். இயேசுவின் முன்னேற்பு அடைய முன் தமது சீடரிடம் சீடரிடம் உலகெங்கும் சென்று நற்செய்தியை பரப்பும்படி கட்டளையிட்டு இருந்தார் என்பதை இங்கு நினைவு கூறப்பட வேண்டும்.
இறைவார்த்தைகள் ஊடாக இயேசு எங்களை சில காரியங்கள், சாதாரண காரியங்களை செய்யும்படியாக அழைப்பு விடுகிறார். ஒன்று, காலையிலே எழுந்தவுடன் தந்தை மகன் தூயாவியின் பேரால் ஆமேன் என்று பிதாசுதன் போட்டு எழும்பும்படி எங்களை ஒவ்வொருத்தரையும் அழைக்கிறார். இரண்டாவதாக, வேதாகமத்தை ஒவ்வொரு நாளும் வாசிக்க வேணும் என்று சொல்லி எங்களை அழைக்கிறார். மூன்றாவதாக, நாங்கள் பங்கிலே பணிபுரிபவர்களாக செயல்பட வேண்டும் என்று அழைக்கிறார். இப்படி பல காரியங்களை செய்ய ஆண்டவருடைய அழைப்பு இந்த வாசகங்கள் ஊடாக எமக்கு வருகிறது. ஆகவே அதை நானும் செய்வோம், நீங்களும் செய்யுங்கள்.
இறுதிச் செபம். அன்பும் இரக்கம் நிறைந்த இறைவா, உமது வார்த்தையை வாசித்து விளங்கிக் கொள்ள இன்றைய நாளையும் நேச நேரத்தையும் தந்தீரே அப்பா, உமக்கு நன்றி கூறுகிறோம்.
நாம் கற்றுக்கொண்டவற்றை நம் வாழ்க்கையில் பின்பற்ற எமக்கு துணை புரியும். இறை வார்த்தையை ஏனையோருடன் பகிர்ந்து கொள்ள எமக்கு பலத்தை தாரும். ஆண்டவரே, உமது தூய ஆவியால் தொடர்ந்தும் எம்மை வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.
பேராலே ஆமென்.
ஆமேன்.